V S K Home Market உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். V S K Home Market அனைத்து வாடிக்கையாளர்களையும் வரவேற்கிறது. மிகச் சிறந்த ஜவுளி வகைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து, எங்களது தடையில்லா ஆன்லைன் ஷாப்பிங் பிளாட்ஃபார்ம் வழியா விற்பனை செய்யற ஒரு பிரதான இடமா நாங்க இருக்கோம். முழு டிஜிட்டல் வசதியோட ஆடை வாங்குதல்ல உயர்தரம் மற்றும் பல்வகை தன்மையை கொடுக்கிறது தான் இந்த மார்க்கெட்டோட அடிப்படை பலமும் சிறப்பும். V S K Home Market இன் முக்கியமான ஸ்பெஷாலிட்டி சேலைகளின் அட்டகாசமான கலெக்ஷன் கொண்ட அதோட விரிவான ஆடை பிரிவுதான். இந்த ஆடை பிரிவுல பாரம்பரிய மற்றும் மாடர்ன் துணிகள்ல நிறைய வெரைட்டி இருக்கு. தினசரி பயன்பாட்டிற்கு வெயிட் கம்மியான பியூர் காட்டன் சேலைகள் மற்றும் மென்மையான சாஃப்ட் காட்டன் சேலைகள் வாங்கலாம். லைட்டான ஃபார்மல் உடைகளுக்கு சூட் ஆகுற எலிகன்ட் செமி காட்டன் சேலைகளும் இருக்கு. விழா நேரத்துக்கு செழுமையான ரா சில்க் சேலைகள் மற்றும் நவீன வேலைப்பாடுகள், தனித்துவமான பிரிண்ட்கள் கொண்ட பலவிதமான எக்ஸலன்ட் ஃபேன்சி சேலைகள் மற்றும் டிசைனர் சேலைகளும் எங்ககிட்ட இருக்கு. எங்க திறப்பு விழாவை கொண்டாட உங்களுக்காக ஒரு சூப்பர் சலுகை, எல்லா வாங்குதல்களிலும் பதினைந்து விழுக்காடு டிஸ்கவுண்ட். இந்த இனாகுரேஷன் ஆஃபர் உடனே பயன்படுத்திக்கோங்க. எங்களுடைய முழு கவனமும் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் அனுபவத்துல தான் இருக்கு. பரிவர்த்தனைகள் எல்லாம் மிக ஈஸியா நடக்கிற மாதிரி ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான வலைதளமா இதை நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட பெருமையா நூறுக்கும் அதிகமான வெரைட்டி சேலைகள் இருக்கு. பேமெண்ட் ரொம்ப ஈஸி, ரொம்ப சேஃப்டி. எங்களுடைய கூகிள் பே மூலம் தரப்படும் U P I scan and pay ஆப்ஷனை கஸ்டமர்ஸ் சிம்பிளா யூஸ் பண்ணலாம். பணம் கட்டின பிறகு வெற்றிகரமான பரிவர்த்தனை ஸ்கிரீன்ஷாட்டை எங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னா உடனே பேக்கிங் செஞ்சு டெலிவரியை அனுப்பிடுவோம். சென்னை மற்றும் சுற்றியுள்ள ஏரியாக்களில் இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வெறும் இருபத்து நான்கு மணி நேரத்திலேயே வேகமான டெலிவரியை நாங்க தரோம். மற்ற நகரங்களுக்கு டெலிவரி டைம் எப்பவும் போல மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்குள் இருக்கும். ஒவ்வொரு சேலையிலும் வாடிக்கையாளர் திருப்தியும் தரமான மதிப்பும் நிச்சயம்னு நாங்க உறுதி கொடுக்கிறோம். இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். எங்க வலைதளத்தை பாருங்க: W W W dot V S K home market dot com. உங்களுடைய ஆடை தேவைக்கு V S K Home Market ஐ நம்புங்கள்.